அனைவருக்கும் வணக்கம். குசன், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
என்ன நாள் லவன்?
உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்கள் கொண்டாடும் ரமலான் பண்டிகை. இந்த நிகழ்வுக்காக நோன்பை அனுசரிக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் இஸ்லாமிய நம்பிக்கையின்படி முகமது நபிக்கு முதன் முதலில் குரானை வெளிப்படுத்திய மாதத்தை நினைவு கூறும் விதமாக இந்த நோன்பை அனுபவிக்கிறார்கள்.
ஆம் லவன், இரண்டாம் அத்தியாய அல்பகாரா நூத்தி எண்பத்தி மூன்றாம் வசனத்தில் உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு கடமை ஆக்கப்பட்டது போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று ரமலான் நோன்பின் பலன்கள் பற்றி திருக்குரானில் கூறப்பட்டுள்ளது.
பிறை கண்டு பெருநாள் கொண்டாடும் உறவுகளே, உங்கள் வாழ்வு இனி என்றும் வளர்பிறையாக ஒளிர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு லவன் குசன் இருவரின் ரமலான் திருநாள் வாழ்த்துகள். நன்றி, வணக்கம். அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.